விருதுநகர் மாவட்டம் மண்ணின் மைந்தன் காலையின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை நாளைக்கு தான் நம்ம நல்ல குட்டி நல்ல குட்டின்னு சொல்லி ஆண் குட்டியிலேயே போட்டுக்கிட்டு இருக்குது. ஆண் குட்டியை மட்டும் வச்சு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்ம பொட்டை குட்டிகளையும் நம்ம டெவலப் பண்ணால் மட்டும்தான் நம்ம மண்டை நாய்களை நல்ல குட்டிகளை டெவலப் பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நம்ம கொண்டு போக முடியும். எல்லாம் நீங்கள் என்ன 8000 10,000 சொல்கிற, என்ன இவ்வளோ விலை சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்க. எல்லோரும் பொட்டைக்குட்டி வாங்கி வளர்த்தா தானே நானும் விலை கம்மியாக சொல்ல முடியும். எனக்கு வந்து போட்டிக்கு ஒரு ஆள் இருந்தீங்கன்னா அப்படின்னா தான், ஸோ அவர் 8000 கொடுக்குறாரு, நான் 6000 ரூபாய்க்கு கொடுக்குறேன், அவர் 5000 கொடுக்குறாரு, 4000 கொடுக்குறேன், நான் விலையை குறைக்க முடியும். எல்லோரும் ஆண்குட்டி ஆண்குட்டினா அப்புறம் நான் பொட்டைக்குட்டி என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்க 3 குட்டியுமே மிக மிக தரமான குட்டி. மூன்றுமே கண்கருப்பு உள்ள குட்டி. நீங்கள் 3 குட்டியும் பார்த்தீங்கன்னா கண்ணை சுற்றி ஒரு கருவளை இருக்கும். இதுதான் கண்கருப்பு. இந்த கண்கருப்புங்கிறது என்னோடய ப்ரீடில் மட்டும்தான் கிடைக்குமே தவிர வேறு எந்த ப்ரீட்லுமே கிடைக்காது. ஏன்னா என்னோடய அர்னால்டு கண்கருப்பு தான், என்னோடய முண்டு கண்கருப்பு தான், என்னோடய டைகர் கண்கருப்பு தான். ஸோ என்கிட்ட இருக்க ப்ரீட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கண்கருப்பு நாய் மட்டும்தான் நான் வச்சுருப்பேன். ஸோ அதனால் என்கிட்ட இருக்க ப்ரீட்ஸ் எல்லாமே கண்கருப்பு. ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற இந்த 3 குட்டி, இது வந்து ஒரு பாலமர சாம்பல் ஒரு பொட்டைக்குட்டி, அதாவது மூணுமே பொட்டைக்குட்டி தான். இவங்க 3 பேரும் சும்மா ஃபோர்ஸுக்காண்டி போட்டிருக்கேன், இவங்க என்கிட்ட இல்லை, ஆல்ரெடி சோல்டு அவுட்டு. ஸோ இது ஒரு செம்மர கலர் மாதிரி இருக்கக்கூடிய செவலை சாம்பல் கலர், இதுவும் ஒரு ஃபீமேல் குட்டி தான். இது பாலமர சாம்பல் இருக்கக்கூடிய கண்கருப்பு தரமான குட்டி, இதுவும் வந்து ஒரு பெண் குட்டி தான். ஸோ வந்து நம்ம தரமான பெண் குட்டி தான் இந்த மூணுமே. இந்த ஒன்று இருக்கானா இதுவும் பொட்டைக்குட்டி தான். இது சரியான சேட்டை பிடிச்ச பொட்டைக்குட்டி. நல்லா தரமான 3 பொட்டை குட்டிகள் இருக்குது. நல்லா டெவலப் பண்ணணும், எனக்கு வீட்டு பாதுகாப்பு வேணும், எங்கள் வீட்டில் லேடிஸ் இருக்காங்க, எங்கள் வீட்டில் குழந்த இருக்காங்க அப்படின்னா இந்த பொட்டைக்குட்டியை எடுத்து வளர்த்து பாருங்கள். அடுத்த டெவல் வந்து நான் குட்டி மிருகம் மாதிரி கொண்டு வரணும், நல்ல தரமான குட்டியாக கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டியை எடுத்து வளர்த்திங்கன்னா செம்ம சைஸாக வரும். ஸோ அந்த குட்டி வேண்டுறவங்க கீழே கான்டாக்ட் கால் பண்ணுங்கள், கீழே நம்பர் இருக்குது. குட்டி 8000 ரூபா, டிரான்ஸ்போர்ட் இருக்குது, வேக்சினேஷன் போட்டிருக்கு, எல்லாமே கம்ப்ளீட்டடு. ஃபாதர் மதர் ஃபோட்டோ வேணுமா கால் பண்ணுங்கள், நான் எல்லா டீட்டெயில் தரேன். டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஸோ ஒன்றா நம்பர் குட்டி. Thank you.